இந்தியாவிற்கு ஊழியத்திற்கு வந்த மிஷனரி வில்லியம் கேரி முதல் மிஷனரி. அவர் மிக கடினமான சூழ்நிலைகளிலே இந்தியாவிற்கு வந்து ஊழியம் செய்தார். தேவனுக்கு பயந்த மனுஷன். அவர் ஊழியம் செய்கிறார். வந்து நீண்ட காலமாகிறது, ஒரு வருடம் ஆகிறது, இரண்டு வருடம் ஆகிறது. அவர் தொடர்ந்து காத்திருந்து ஊழியம் செய்து கொண்டே வருகிறார். சத்தியத்தை இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லிக்கொண்டே வருகிறார். ஹிந்து மார்க்கத்தை சார்ந்த ஜனங்கள், அவர்களை மனதை மாற்றுவது அவ்வளவு கடினமாக இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள்ளாக அவர்களை கொண்டு வருவது அவ்வளவு கடினமாக இருக்கிற ஒரு காலகட்டம். அவர் தன் ஊழியத்தின் மூலம் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட முதல் இந்து மார்க்கத்தை சேர்ந்த மனிதனை கண்டுபிடிப்பதற்கு ஏழு ஆண்டுகள் வரை ஆனது. அவர் பொறுமையோட காத்திருந்தார். கிறிஸ்துவை நம்பி அவர் ஊழியத்திற்காக வந்தார். ஆத்தும ஆதாயம் கிடைத்துவிடும் என்று. ஆனால் வந்த உடனே அவருக்கு கிடைக்கவில்லை. அவர் காத்திருந்தார்.